பாஜகவின் முக்கிய முகங்களாக இருந்த வாஜ்பாய் மற்றும் எல் கே அத்வானி இருவருக்கும் வெற்றியை தேடித்தந்த தொகுதிங்கிறதால கடந்த முப்பது ஆண்டுகளாக தேசிய அளவில் பாஜகவின் கோட்டையாகவும் ஸ்டார் தொகுதியாகவும் தொடர்கிறது gujarat மாநிலத்தில் இருக்கக்கூடிய gandhinagar மக்களவை தொகுதி. பாஜகவின் வெற்றி பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்காக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இதே தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையே இந்த முறையும் களமிறக்கி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. gujarat மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி அதன் பின்னர் நடந்த ஒன்பது மக்களவைத் தேர்தல்களிலும் தொடர்ந்து பாஜகவே அதிக இடங்களில் வென்று ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இங்கு இருக்கும் இருபத்தாறு மக்களவை தொகுதிகளில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பதினைந்து தொகுதிகளை கைப்பற்றியிருந்த பாஜக இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடந்த மக்களவைத் தேர்தல்களில் அத்தனை தொகுதிகளையும் கைப்பற்றி எதிர்க்கட்சிகளை திணறடித்தது. ஒட்டுமொத்தமாக gujarat மாநிலமே பாஜகவின் கோட்டையாக இருந்தாலும் கூட எல் கே அத்வானி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் போட்டியிட தொடங்கியது முதல் அதிக கவனம் ஈர்க்கும் ஒரு தொகுதியாக மாறியிருக்கிறது gandhinagar மக்களவை தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்தவரை எழுபத்து ஒன்பது விழுக்காடு வாக்காளர்கள் நகர்ப்புறங்களில் இருப்பவர்கள். மீதமுள்ள இருபத்தோரு சதவீதம் பேர்தான் கிராமப்புறங்களில் வசிக்கின்றனர். அதோடு இங்கு இருக்கும் மக்கள் தொகையில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் ஆவர். அதில் பதினோரு புள்ளி நான்கு விழுக்காடு மக்கள் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இந்த தொகுதியில் போட்டியிட்டு வென்று பிரதமரானார் வாஜ்பாய். அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை தொடர்ந்து இத்தொகுதியில் வென்று ஆறு முறை எம்பியாக இருந்திருக்கிறார் எல் கே அத்வானி. அவரை தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இங்கு amit shah போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முப்பத்தைந்து ஆண்டுகளாக இத்தொகுதியில் ஆதிக்கம் செலுத்தி வரும் பாஜக வெற்றியை மட்டுமில்லாமல் கட்சியின் வாக்கு சதவீதத்தையும் தக்க வைத்து வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி தொடர்ந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று வருகிறது பாஜக. பொதுவாக ஒரு தொகுதியில் தொடர்ந்து ஒரே கட்சி வெல்லும் பொழுது காலப்போக்கில் உருவாகும் ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லப்படும் ஆட்சிக்கு எதிரான மனநிலை கூட பாஜகவின் ஓட் பேங்கை காந்தி நகரில் அசைத்து பார்க்க முடியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தோரு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்த பாஜக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அறுபத்து ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தது. ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரசின் வேட்பாளரை தோற்கடித்து மக்களவைக்கு சென்றார் amit shah. கடந்த கால தேர்தல்களைப் போல இம்முறையும் gandhinagar மக்களவை தொகுதியில் இமாலய வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என்று செயல்பட்டு வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. அதி தீவிரமாக பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் amit shah பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி வீசி வருகிறார். அவரை எதிர்த்து காங்கிரஸ் சோனல் பட்டேல் என்பவரை தங்களின் வேட்பாளராக களமிறக்கியுள்ளது. இவர் gujarat congress கமிட்டியின் மகளிர் அணியின் முன்னாள் மாநில தலைவர் ஆவார். அமித்ஷாவை ஒப்பிடும் பொழுது அவருக்கு இணையான பிரபலத்தை சோனல் பட்டேல் பெற்றிருக்கவில்லை என்றாலும் அவரும் டஃப் கொடுப்பார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. gujarat மாநிலத்தில் இருக்கும் இருபத்தாறு தொகுதிகளுக்கும் மே ஏழு அன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடக்க இருக்கிறது. இதில் gandhinagar தொகுதியில் வழக்கம் போல பாஜக வேட்பாளரை வெற்றி பெற்று மக்களவை செல்வார் என கள நிலவரம் சொல்கிறது.
தற்போது amit shah முன்னிருக்கும் ஒரே ஒரு டாஸ்க் கடந்த முறையைப் போல ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதுதான். இப்படி ஒரு இமாலய வெற்றியை gandhinagar மக்கள் மீண்டும் அமித்ஷாவுக்கு கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.